Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம topic I choose to hear nothing. நான் எதையும் கேட்கவில்லை. வாழ்க்கையில நாம் நமக்கு எதிராக வரும் எதிர்மறையான பேச்சுக்கள், கருத்துக்களை நம்ம உள்ளே அனுமதித்தா, அதாவது நம்ம மனதிற்குள் அனுமதித்தா, அது பல வேளைகள்ல நம்மை திசை திருப்புவது உண்டு. புரியல? சில வார்த்தைகள் நம்மை கலங்க வைப்பதும், ஊக்கம் இழக்க வைப்பதும், வருந்தி வருந்தி அழ வைப்பதும். அது மட்டுமா, சில வேளைகள்ல நமக்கான தெய்வ திட்டத்தை கூட தடுத்து விடுறது உண்டு. நாம தான் முடிவு பண்ணணும், எதை நமக்குள் அனுமதிக்கணும், எதை நம்ம புறக்கணிக்கணும். இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல். ஒரு காட்டு பகுதியில 5 தவளைகள் போய்கிட்டே இருந்ததாம். இருளில் பாழடைந்த கிணறு இருந்ததை அந்த தவளைகள் கவனிக்கலையாம். அதிலிருந்த 3 தவளைகள் தடம் மாறி அந்த கிணற்றுக்குள் விழுந்து விட்டது. அந்த கிணற்றில் சேரும் சகதியும் நிறைந்திருந்ததால் அந்த 3 தவளைகளும் கிணற்றில் போராடியது. ஏறி குதித்து வெளியில் வர முடியாமல் தவித்து கொண்டு இருக்கும்போது அதிலிருந்த 2 தவளைகள் இது முடியவே முடியாதுன்ற முடிவுடன் உற்சாகத்தை இழந்து போய்விட்டது. ஆனா அதுல இருந்த ஒரே ஒரு தவளை கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்தது. முடியாமல் பலமுறை கீழே, அதாவது கிணற்றுக்குள் விழுந்தது. மேலே கிணற்றின் மேல் இருக்கும் தவளைகள் உன்னால முடியாது, இது பெரிய ஆழம், வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்ததாம். கீழ் கிணற்றில் இருந்த 2 தவளைகளும் அப்படியே சொல்ல, அந்த சூழலில் அதை எதையுமே காதில் வாங்கி கொள்ளாமல், அதாவது கொஞ்சமும் பொருட்படுத்தாம கொஞ்சம் கொஞ்சமாக விறுவிறுவென அந்த தவளை மேலே ஏறி குதித்து வெளியிலே வந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த மேல் கீழ் இருந்த தவளைகளுக்கு மிகுந்த ஆச்சரியம். இவ்வளவு பெரிய சாதனையை ஆராய்ந்த போது எல்லோருக்கும் புலப்பட்டது, அந்த தவளைக்கு காது கேட்காது என்பது. குழிக்கு மேல் கீழ் இருக்கும் தவளைகள் சொன்னது எதுவுமே அது காதுல வாங்கி கொள்ளாதது தான் அதன் வெற்றிக்கு காரணம். அது மட்டும் இல்ல, அவங்க சொன்னதையெல்லாம் அவர்கள் உற்சாகப்படுத்துவதாக அந்த தவளை நினைத்ததால், அதனால் முடியும் என்று முயற்சி செய்ததால் இந்த வெற்றி அப்படின்னு சொன்னாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, மற்றவர்கள் நம்மை குறித்து சொல்லும் எதிர்மறையான பேச்சை நாம் உள்வாங்காமல் இருக்கணும். சில வேளைகள்ல காது கேளாமல் இருப்பதுதான் நலம்னு புரியுது இல்லையா? காது கேளாதவனாக இருப்பதை குறித்து பைபிள்ல தாவீதின் அனுபவம் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? அது சங்கீதம் 38:12-13 இருக்கு. என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் எனக்கு கண்ணிகளை வைக்கிறார்கள், எனக்கு பொல்லாங்கு தேடுகிறவர்கள் கேடானவைகளை பேசி நாள்தோறும் வஞ்சனைகளை யோசிக்கிறார்கள். நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். காது கேளாதவனும் தன் வாயில் மறு உத்தரவு இல்லாதவனுமாய் இருக்கிற மனுஷனை போலானேன் அப்படின்னு சொல்றத பார்க்கிறோம். இன்று நம்ம பார்க்க போகும் நபர் சவுல். ஆரம்பத்தில் சவுலை குறித்து அற்புதமான தெய்வ திட்டம் இருந்த போதும் கர்த்தரால் சாமுவேலை கொண்டு அபிஷேகம் செய்யப்பெற்றவனாக இருந்த போதும் அபிஷேகம் பெற்ற ஆரம்ப நாட்களில் சவுலிடம் இருந்த நல்ல சுபாவம்னு நான் என்ன சொல்றேன்னா, அது 1 சாமுவேல் 10:24 இருக்கு. சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி கர்த்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள் என்று சொல்லும் போது பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள் அப்படின்னு இருக்கு. அவனோ, அதாவது சவுலோ, காது கேளாதவன் போல இருந்தான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படி நல்ல சுபாவத்துடன் இருந்த சவுல் 1 சாமுவேல் 18:7 ஸ்திரீகள் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 16,000 பாடும்போது அந்த வார்த்தை விசனமாக அவனுக்கு மாறியதையும் அதனால் அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்ததையும் அந்நாள் முதற்கொண்டு தாவீதை அவன் காய்மகரமாய் பார்த்ததையும் நம்ம பார்க்கிறோம். தாவீதை பழிவாங்க அவன் செய்த செயல்கள், அதனால் அவன் அனைத்தையும் இழந்ததையும் நம்ம பார்க்கிறோம். இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுதுன்னா, நாமும் எதிர்மறையான பேச்சுக்களை புறக்கணித்து விட்டு நம் மனதை நம்பிக்கையில் நிரப்பலாம். மற்றவர்களின் பேச்சுக்கள் நம்மை சிக்கிக் கொண்டதாக சொன்னாலும் அது முடிவல்ல. அப்ப நம்ம நன்றி சொல்லலாம். எப்படி நன்றி சொல்லலாம்? உலகம் எனக்கு எதிராக இருப்பதை விட பெரிதான மேலான ஒன்று நீர் என்னுடன் இருப்பது, அதற்காக நன்றி அப்படின்னு சொல்லலாம். நான் உம்மில் பலவானாக உணர்கிறேன், அதற்காக நன்றி அப்படின்னு சொல்லலாம். எனக்கான திட்டத்தை உன் கிருபையினால் நிறைவேற்றுவீர், அதற்காக நன்றின்னு சொல்லலாம். நீர் வாக்கு தந்ததை நிறைவேற்றுவீர், அதற்காக நன்றின்னு சொல்லலாம். நீர் என்னுடன் இருப்பதால் நான் எதை தொட்டாலும் அது துலங்க போவதற்காக நன்றின்னு சொல்லலாம். எனக்கு எதிராக உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், அதற்காக நன்றி அப்படின்னு சொல்லலாம். இப்படி நம்ம நன்றி சொன்னா நம்ம எதிர்மறையாக பேச்சுக்கு காதை அடைத்துக் கொள்வதால் நம்மை எதிர்மறையாக பேசினவர்கள் கண்முன் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். எதிரி முன் பந்தியை ஆயத்தம் பண்ணுவார். நம் பாத்திரம் நிரம்பி வழியும். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். நம் உலகத்தை குலைக்கும் பேச்சுக்கு நம்ம செவி கொடுக்காமல் இருந்தா நம்ம தாவீது மாதிரி பெரிய ராட்சசர்களையும் வீழ்த்தலாம், முரண்பாடுகளை முறியடிக்கலாம், நம் கற்பனைக்கும் எட்டாத கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு செல்லலாம் கடவுளின் திட்டத்தை நோக்கி.